வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது InfoMint Tamil YouTube channel. இந்த சேனலில் மத்திய மற்றும் மாநில அரசு வழங்கும் முக்கிய அரசு திட்டங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பயனுள்ள தகவல்களை எளிமையான தமிழில் உங்களுக்காக கொண்டு வருகிறோம். இன்றைய வீடியோவில் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டம் பற்றி முழுமையான விளக்கத்தை பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தில் யார் யார் தகுதியானவர்கள், எவ்வளவு தொகை கிடைக்கும், பணம் எப்போது வரும், eKYC செய்வது எப்படி, பணம் வரவில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும் ஆகிய அனைத்து கேள்விகளுக்கும் விடையாக அமையும் இந்த ஒரே ஒரு வீடியோ. இந்த எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் முழுமையாக விளக்கப் போகிறோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவுக்கு லைக் செய்யவும், InfoMint Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் அழுத்த மறவாதீர்கள். நன்றி நண்பர்களே, இப்போது வீடியோவுக்கு செல்லலாம். பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டம். இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமது விவசாய பெருமக்களின் அத்தியாவசிய தேவைகளான விதை, பூச்சி மருந்து, உரம் மற்றும் களைக்கொல்லி வாங்குவதற்கு தேவையான பண தேவையை பூர்த்தி செய்வதற்காக நமது மத்திய அரசால் 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட்ட ஸ்கீம் தான் இந்த PM Kisan scheme. இந்த திட்டம் எவ்வாறு செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வருடத்திற்கு 6000 தொகை 3 தவணையாக, ஒவ்வொரு தவணையும் 2000 வீதம் 4 மாதத்துக்கு ஒரு டைமு விவசாயிகளின் வங்கிக் கணக்கிற்கு நேரடியாக செலுத்தப்படுகிறது. இதன் மூலம் விவசாயிகள் தன்னோட அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட்டை வந்து ஈஸியாக வித்ட்ரா பண்ணி தமக்கு தேவையான விதை, பூச்சி மருந்தெல்லாம் வாங்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த திட்டம் யார் யாருக்கு பொருந்தும், யார் யாரெல்லாம் இந்த திட்டத்தில் வந்து பயனடைவார்கள், யார் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி அப்படி பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக இந்த திட்டம் வந்து அனைத்து விவசாயிகளுக்கும் பொருந்தும். அனைத்து விவசாயிகள்னால் சிறு குறு விவசாயிகள் மற்றும் பெரு விவசாயிகள். அதாவது திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட போது 2019 பிப்ரவரி மாதம் சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு மட்டும்தான் இதில் எலிஜிபிளாக இருந்தது. அப்புறம் ஜூன் 2019 அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த திட்டம் பொருந்தும் என்று நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சிட்டாங்க. யார் யாரெல்லாம் எலிஜிபிள், யார் இன்எலிஜிபிள் அப்படிங்கிற லிஸ்ட்டை பார்த்துடலாம். அதாவது இந்த திட்டம் 2019 பிப்ரவரி மாதம் ஆரம்பித்தாங்க. அப்போது அந்த சமயத்தில் யார் யார் பேர்லலாம் விவசாய லேண்ட் இருந்ததோ, அது சிறு குறு விவசாயம் இருந்தாலும் சரி பெரு விவசாயம் இருந்தாலும் சரி, அவங்களாம் இந்த திட்டத்தில் பயன்பெறுவதற்கு எலிஜிபிள். சப்போஸ் என் பேரில் லேண்டு வந்து 2019 பிப்ரவரி மாதத்துக்கு அடுத்து தான் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன். ஃபஸ்ட் ஆப்ஷன் ஒன்று, உங்கள் முன்னோர்கள் இறந்ததன் காரணமாகவோ, அதாவது உங்கள் முன்னோரோட லேண்டு உங்கள் பேரில் மாற்றப்பட்டிருந்தால் நீங்கள் எலிஜிபிள். ரெண்டாவது, சப்போஸ் நீங்கள் வந்து இல்லை உங்கள் அப்பாட்டிருந்து உங்கள் அப்பா உயிரோடு இருக்கிறப்ப நீங்கள் வந்து லேண்டை வந்து உங்கள் பேரில் மாற்றிக்கிறது, தான செட்டில்மெண்ட் பண்ணிடுறது, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து லேண்ட் பர்ச்சேஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்கு போயிடுவீங்க. அதனால் இன்எலிஜிபிள். ரெண்டாவது, அக்ரிகல்ச்சர் லேண்ட் அப்படிங்கிறது அவங்க என்ன டெஸ்கிரைப் பண்ணியிருக்காங்கன்னா 23 சென்ட்டுக்கு மேலே இருக்க லேண்டு தான் அக்ரிகல்ச்சர் லேண்டு. அதனால் யார் யாரெல்லாம் 23 சென்ட்டுக்கு கீழே இருக்காங்களோ அவங்கெல்லாம் லேண்ட் வச்சுருக்காங்களோ அவங்கெல்லாம் இன்எலிஜிபிள். மூணாவது ஃபேமிலி, அதாவது ஒரு ஃபேமிலியில் ஒருத்தருக்கு தான் வந்து இந்த திட்டத்தில் பயன்பெறுவதற்கு எலிஜிபிள். இப்போ பார்த்தோம்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்துலேயும் பேர் இருந்ததுன்னா, இது லேண்ட் இருந்ததுன்னா யாரோ ஒருத்தர் தான் வந்து இந்த திட்டத்தில் பயன்பெறலாம், இன்னொருத்தர் இன்எலிஜிபிள். அடுத்து அவங்க ரிட்டையர்டு ஒர்க்கிங் கவர்மெண்ட் எம்ப்ளாயே இருக்கக்கூடாது, both central and state government. அடுத்து பென்ஷன் வந்து அவங்க 10,000க்கு மேலே வாங்கக்கூடாது. அடுத்து அவங்க முன்னாள் இந்நாள் ஏதோ எந்த ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்லையும் இருக்கக்கூடாது. அப்புறம் ஒரு டேக்ஸ் பேயராக இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து இன்எலிஜிபிலிட்டி. மேலும் இந்த டேக்ஸ் பேயரு, இந்த retired and working government employee and constitution post இதில் இருக்கவங்களோட ஃபேமிலியும் இன்எலிஜிபிள் ஆவாங்க. அதனால் இதில் அவங்க வந்து இனி PM Kisan திட்டத்தில் பயன்பெற முடியாது. இதெல்லாம் தான் இந்த திட்டத்தோட எலிஜிபிள் மற்றும் இன்எலிஜிபிள் க்ரிட்டேரியா. அப்புறம் இந்த திட்டத்தில் ஆஸ் ஆன் டேட் வரைக்கும், அதாவது நவம்பர் 2025 வரைக்கும் 21 தவணை பணங்கள் செலுத்தப்பட்டுவிட்டது. யார் யாருக்கெல்லாம் இந்த திட்டத்தில் ஜாயின் பண்ணி உங்களால் தவணை தொகை பெற முடியவில்லை அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் pmkisan.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் உள்ளே போயிட்டு உங்களோட பெனிஃபிஷியரி ஸ்டேட்டஸை என்னன்னு செக் பண்ணுங்கள். அதில் ரிமார்க் வரும். அந்த ரிமார்க்கில் எதர் நீங்கள் வந்து ஆதார் நம்பர் மிஸ்மேட்சாக இருந்திருக்கலாம், அல்லது உங்களுக்கு வந்து பேங்க்கில் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஆதாரில் லிங்க் ஆகாமல் இருக்கலாம். இந்த ரீசன்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக உங்கள் அருகில் இருக்கிற விவசாய ஆஃபீஸுக்கு போயிட்டு அங்கே கன்சல்ட் பண்ணி இந்த மாதிரி என்னோடய பணம் வந்து இன்னும் PM Kisan தொகை எனக்கு வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கன்சல்ட் பண்ணி உங்களோட பணத்தை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ரெண்டாவது, இதுவரை அப்ளை பண்ணலை, ஆனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இதெல்லாம் எனக்கு எலிஜிபிள் க்ரைட்டீரியாவில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக போயிட்டு PM Kisan போர்ட்டலில் ஃபார்ம் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அதில் கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ், அதாவது சிட்டா அடங்கல் கேட்பாங்க, அப்புறம் உங்களோட ஃபோட்டோ கேட்பாங்க, அப்புறம் உங்கள் பேங்க் பாஸ்புக் அந்த நகல் கேட்பாங்க. இதெல்லாம் அப்லோட் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்கள் அருகில் இருக்க விவசாய ஆஃபீஸில் தெரிவிச்சிருங்க, இது மாதிரி நான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு.
அடுத்து அந்த லிஸ்ட்டு வரப்போ உங்களுக்கு வந்து உங்கள் கல ஆய்வு மேற்கொண்டு நீங்கள் எலிஜிபிள் இன்எலிஜிபிள் அப்படிங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி வழங்க ஏற்பாடு செய்வாங்க. அடுத்து 22வது தவணை மேபி பிப்ரவரி மார்ச்சில் உங்களுக்கு நம்ம மத்திய அரசு செலுத்தக்கூடியதாக இருக்கும். அதை நீங்கள் கரெக்டான முறையில் உங்கள் அக்கௌண்ட்டில் வரணும் அப்படின்னா நீங்கள் நான் முன்னாடி சொன்ன அனைத்தையும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற விஷயங்களை சரிபார்த்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் நாம் PM Kisan Samman Nidhi திட்டத்தில் இருக்கிற அனைத்து முக்கிய தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ யார் யாரெல்லாம் இதில் தகுதியானவர்களோ அவங்க உடனே pmkisan.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி அடுத்து வர 22வது தவணையை வாங்கிறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. InfoMint Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை அழுத்த மறக்காதீங்க. நன்றி நண்பர்களே. இந்த விஷயத்தை உங்கள் விவசாய நண்பர்களுக்கு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.